மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் உலக மகளிர் தினவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் உலக மகளிர் விழா கல்லூரியின் முதல்வர் கோ. ப. செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி முதல்வர் ராஜா, கல்லூரி டீன் ராமசாமி, நிர்வாக அலுவலர் சந்தானம், துணை முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் கல்லூரி மாணவிகளுக்கு இடையே கொக்கோ, ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், கபடி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கல்லூரி மாணவிகளிடையே நடனம், பேச்சு போட்டி உள்ளிட்ட 2 தினங்களாக நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு தனியார் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் தீபிகா அவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் சௌமியா தேவி, பேராசிரியர் இளமதி உள்ளிட்ட கல்லூரி ஆசிரியர்கள், மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இtv சேனலை தவறாமல் பார்க்கவும்.